இது வந்து ஒரு பாலியல் வழக்கு, இது வந்து ஒரு குழந்தையை பாதிக்கும், ஒரு மகளோட வாழ்க்கையை பாதிக்கும் எந்த உணர்வும் இல்லாமல் ஜஸ்ட் லைக் that அப்படின்ற மனப்பான்மையோட அது கையாளப்பட்டிருக்கு. திட்டமிட்டு வெளியிடப்பட்டதாக தான் நான் கருதுறேன். இப்போ நீங்கள் உங்கள் காரியம் ஆகணும்னா அவங்க சொல்கிறபடி நீங்கள் எஃப்ஐஆருக்கு எழுதி கொடுக்கணும். நீங்கள் உங்கள் வெர்ஷனில் தான் இருக்கும், உங்கள் எழுத்துல தான் இருக்கும், நீங்கள் எழுதி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவங்க என்ன நரேட் பண்ணுறாங்களோ நீங்கள் அதை ரிப்பீட் கொடுத்தீங்கன்னா அதை அவங்க எஃப்ஐஆரில் ரிப்பீட் பண்ணுவாங்க. சார், காவல்துறையில் இருக்கிற யாருமே சம்பிரதாயமாக தான் எல்லா வழக்கையும் கையாளுறாங்க. யாருக்குமே வலிக்கிறது இல்லை. அந்த புகாரோ அந்த புகாரோட சம்பவமோ வலிக்கிறது. இதை பசங்க இப்படிதான்ப்பா, அதுங்க போயிட்டு நம்மளை அடுத்தவங்களுக்கு போய் சொல்லும்பா, கவர்மெண்ட்டை குறை சொல்லும்பா, இவன் ஏன்பா போனான் அந்த நேரத்துலன்னு ஒரு கேள்வியை உண்டு பண்ணுறதுக்காக அந்த வகையில் அந்த எஃப்ஐஆர். நகை சுற்றி வரக்கூடாதுன்னா சிம்பிளான வேலை, கையை வெட்டிடணும். எளிமையான வழி அது. கையை வெட்டா நிச்சயமாக நகை சுற்றி வராது. அப்போ உங்களுக்கு குற்றம் பதிவாகக்கூடாதுன்னா புகாரை வாங்காமல் விட்டுடணும். அந்த போக்கில் போது இன்றைக்கு நீங்கள் ஒரு பிரியாணி கேட்கிறவனை கண்டிக்க மாட்டீங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டீங்கன்னா அவன் தானே நாளைக்கு ஒரு வழிப்பறியா மாறும். அசிஃபா பானுக்கு காஷ்மீரில் என்ன நடந்ததோ அதுக்கும் இப்போ இந்த எஃப்ஐஆருக்கும் உள்ள என்ன பெரிய வித்தியாசம்? ஏங்க, நான் பொண்ணு காதலன் கூட போனான், விரும்பி போனான், வேற காரணத்துக்காக கூட போனான், உனக்கு என்ன பிரச்சனை? வக்கர புத்தியோட நாங்கள் சுற்றுவோம், கேவலமான எண்ணத்தோட கோர பற்களை வச்சுட்டு நாங்கள் சுற்றுவோம் நீங்கள் சொன்னீங்கன்னா அவர்கள் தான் இந்த சமூகத்தில் ஒழிக்கப்பட வேண்டியது. குற்றம் பண்றவன் பூரா பாஜகவில் போய் அடை அடைக்கலம் ஆயிடுறான், திமுகவில் இருக்கிறவன் பூரா இனிமேல் நம்மளை யாரும் ஒன்று பண்ணணும் குற்றம் பண்றான். இந்த ரெண்டு கேட்டகரி இந்த இந்த கட்சிகளுக்குள்ள மறைஞ்சிருக்கு.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் naam tamilar katchi சார்ந்த வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த வளாகத்தில் வைத்தே மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டது தமிழகம் முழுக்க அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. naam tamilar கட்சியும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களும் தொடர்ச்சியாக இந்த விஷயத்தில் குரல் கொடுத்துட்டு வர்றாங்க. இப்போ இந்த கேஸ் ஒரு திருப்பு முனையாக எஃப்ஐஆர் காப்பியை வந்து வெளி சமூக வலைதளங்களை வெளியிட்டது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது சட்டப்படி எந்த அளவிற்கு தவறான ஒன்று, இதனுடைய பின்னணி என்ன சார்?
இது வந்து இன்னைக்கு கமிஷனர் சொல்லும் போது சொல்றாரு அவருடைய நேர்காணலில், இந்த எஃப்ஐஆர் வந்து ரெண்டு விதமாக தான் வெளியாகலாம். ஒன்று, யாரோ ஒரு கொஞ்ச நாள் கொஞ்ச நேரம் லாக் ஆகலை, அதாவது எஃப்ஐஆர் எப்படின்னா ஒரு முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணாங்கன்னா பதிவு பண்ண பிறகு அதை லிங்க் பண்ணுவாங்க. அந்த பதிவை எடுத்து அதை ஸ்கேன் பண்ணி அதை வந்து அந்த நெட்வொர்க்கோட லிங்க் பண்ணுவாங்க. இப்போ லிங்க் பண்ணால் என்ன ஆகும்னா அது வந்து அப்லோட் ஆகும். அப்போ குறிப்பிட்ட செக்ஷன்களுக்கு நீங்கள் அதை கொடுக்கும்போது இந்த ப்ரொவிஷன் இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா அந்த ப்ரொவிஷனுக்கு கீழே இருக்குன்னா லிங்க் பண்ணால் கூட அந்த அப்லோட் ஆகாது. அதுதான் இருக்கிற சுச்சுவேஷன். அப்போ இது வந்து லிங்க் ஆயிருந்தால் தான் அப்படி லிங்க் ஆயிருந்தால் தான் அதை டவுன்லோட் பண்ணி பார்க்க முடியும். இல்லை எப்பயுமே கம்ப்ளைண்ட் பார்ட்டிக்கு வந்து ஒரு எஃப்ஐஆர் காப்பி கொடுப்பாங்க, அது இயல்பு தான், அது நடைமுறையில் இருக்கிறது தான். அப்படி கொடுத்தா அதை அவங்க வெளியிட்டிருக்கலாம். இது ரெண்டு விதத்தில் தான் அவர் வெளியாக இருக்கலான்ற. அவர் என்ன சொல்கிறாருன்னா, முதல்ல ஒரு சில மணி நேரங்கள் வந்து அது தொழில்நுட்ப கா கோளாறு காரணமாக அது பார்வையிடக்கூடிய அளவில் இருந்துச்சு. அதனால் அந்த நேரத்தில் யாரோ ஒருத்தர் டவுன்லோட் பண்ணியிருக்கலாம், பண்ணியிருக்காங்கன்னு அவர் சொல்லலை, பண்ணியிருக்கலாம். இது வந்து கமிஷனர் வருண்குமார் அருண்குமார் சொல்கிறது, சென்னை கமிஷனர் சொல்கிறது.
ம் சென்னை கம்மி
அப்படி போயிருக்கலாம். அப்படி இல்லைன்னா சம்மந்தப்பட்டவங்க கொடுத்து சம்மந்தப்பட்டவங்க கொடுத்துருக்கலாம், விக்டிம் கொடுத்துருக்கலான்றது நான் நம்ப தயாராக இல்லை.
அவங்க ஏன் கொடுக்க போறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ஏன்னா அந்த புகாரே கொடுக்கலாமா வேணாமான்னு யோசிக்கிற ஒரு ஒரு சூழ்நிலையில தான் எந்த பெண்ணும் இருப்பாங்க, எந்த பெண்ணோட எந்த குழந்தையோட பெற்றோரும் இருப்பாங்க. ஏன்னா அது இன்னும் எவ்வளோ பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும், சமூகத்தில் அது என்ன சிக்கலை ஏற்படுத்தும்ன்றது எல்லோரும் அறிந்தது தான். இன்னும் கேட்டால் அது அது பின்னாடி ஒரு மட்டமான உளவியல் இருக்குது. அது தமிழகம்ல இந்தியா பூர்வமே இருக்குது. ஒரு பெண் வந்து பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கா. அப்படி உள்ளாக்கப்பட்டிருக்காங்கன்னா அப்படி அந்த தகவல்கள் வந்து ஒரு பரிதாபத்தை தான் கொடுக்கணும், ஒரு வருத்தத்தை தான் கொடுக்கணும் அதை படிக்கிற யாருக்கும். மாறா ஏன் இந்த தகவல்கள் வெளியிடப்படாமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து அந்த பெண்ணோட வாழ்க்கையை பாதிக்கணும். அப்ப என்ன அர்த்தம்? அதோட பெண்ணோட சமூகத்தில் அதோட வாழ்க்கையை பாதிக்கணும்னு என்ன அர்த்தம்னா, அப்போ இந்த தகவல் தெரிந்தவங்க இந்த பெண்ணை வந்து சாதாரணமாக பார்க்க மாட்டாங்க, மோசமாக தான் பார்ப்பாங்க, தவறாக தான் பார்ப்பாங்கன்றத புரிதல் அடிப்படையில் தான் இது போன்ற தகவல்கள் வந்து வெளியிடப்படாமல் இருக்குது அப்படின்ற கருத்து நமக்கு வருது. அப்போ இன்னும் சமூகம் அங்கே தான் நிற்குதா? அந்த இடத்துல தான் இன்னும் இன்னும் வளர்ச்சி அடையல சமூகம்.
உளவியல் ரீதியே தவறு அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம், ஆமாம், அது ஒரு சரியான உளவியலாக இருக்க முடியாதுல்ல. ஒருத்தர் போறாரு, இப்போ ஒன்றுமே வேண்டாம், ஒரு ஊனமுற்றவர் இருக்கார், அதாவது பிசிக்கலி சேலஞ்சு இருக்கார், மாற்றுத்திறனாளி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவரை பார்த்தோன்னா நம்ம அவர் இழிவாக பார்க்குறோமா, ஒரு பரிதாபத்தோட பார்க்குறோம்? நாம வந்து அதை பரி கருணையோடு பார்க்குறோம். ஒரு ஐயோ இவ்வளோ குறைபாடோடு இருக்காங்களா, அவங்க உதவி பண்ணணும். ஆனால் அது அவர்கள் விரும்பலை, அது வந்து அவங்களோட ஆளுமையை காட்டுது.
ம்
எனக்கு நீங்கள் ஒன்றும் உதவி பண்ண தேவையில்ல, இது ஒரு குறையில்லை, இது ஒரு இதுக்கு பதிலாக வேற திறன் இருக்குது, என்கிட்ட மாற்று திறன் இருக்குது அப்படின்றது தான் அது அவங்களோட பார்வையாக இருக்குது. அப்போது அப்படி தானே பார்க்க முடியும். ஒரு பெண் பாதிக்கப்பட்டுட்டா அவர்கள் வந்து அப்படி ஒரு சாதாரண நிகழ்வாக பார்க்காம, இல்லை அது அவர் அவர் ரொம்ப மோசமானவர் போலவும் பார்க்குற பார்வை இருக்குது. அது இந்திய சமூகம் பூரா இருக்குது. ஏன் கொஞ்சம் வெளிநாடுகளில் கூட இந்த மாதிரி விஷயங்கள் மறைத்து தான் வைக்கப்படுது. அப்போ இன்னும் கூட மனித இனம் அந்த இடத்த நோக்கி நகரல, அந்த பண்பாட்டை நோக்கி நகரல அப்படின்னு பார்க்குறேன். இப்போ அந்த வகையில் எது எப்படியோ விரும்புகிறோம் விரும்பலை, அப்படி ஒரு பார்வை அந்த பெண் மேலே இன்றைக்கி சமூகத்தில் விழுந்துருது, அந்த பாதிக்கப்பட்ட மகள் மேலே விழுந்துருந்த காரணத்துக்காகத்தான் அந்த தகவல்கள் ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கணும். அப்படி ரகசியமாக வைக்கப்பட்டிருக்க அது விவரங்களை எஃப்ஐஆர் மட்டும் இல்லை, அது போன்ற எந்த தகவல் உங்களுக்கு எஃப்ஐஆர் டாக் டாக்குமெண்ட்ஸ் இல்லை, இன்ஃபர்மேஷன்ஸை கூட பப்ளிஷ் பண்ண முடியாது நீங்கள்.
கான்ஃபிடென்ஷியல் டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே
அது என்னன்னா பழைய ஐபிசியிலிருந்து டூ டுவெண்ட்டி எயிட் ஏன்னு ஒரு செக்ஷன் பிரிவு, அந்த பிரிவின் கீழே நீங்கள் இது போன்ற அந்த பாலியல் வழக்கில் தொடர்புடையவங்களை, மைனர்ஸ் இருக்காங்கல்ல, ஜுவனல்ஸ் இருக்காங்கல்ல, இளவர்கள் அவர்கள் செய்த குற்றங்கள் தொடர்பான அந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வெளியிட்டீங்கன்னா, நீங்கள் எஃப்ஐஆரையோ இல்லை அதோட ஜிஸ்டையோ அப்படி வெளியிட அவசியம், நீங்கள் வாய் வழியாக கூட இன்னார் இந்த பேருடையவங்க, இந்த ஊரில் இருக்கிறவங்க, இந்த பாலியல் வழக்கில் பாதிக்கப்பட்டவங்க, சம்மந்தப்பட்டாங்க நீங்கள் சொன்னால் கூட பப்ளிஷிங் ஆர் எக்ஸ்பிரஸிங், அதை நீங்கள் எப்ப எதை பண்ணாலுமே, இது வெளிப்படுத்தினாலுமே பிரிவு இரநூத்தி இருபத்தி எட்டு ஏழு இந்திய தண்டனை ச சட்டத்தின் கீழே, பழைய சட்டத்தின் கீழே நீங்கள் தண்டனைக்குரியவர்.
ம்
ரெண்டு ஆண்டு தண்டனை. It may extend up to two years, ஒரு ஃபைன், ரெண்டுமே அப்படி இருக்குது. இப்போ அதே தான், அதே சட்டம் புதுசில் வந்து seventy two B N S act, Bharatiya Nyaya Sanhita, அதில் வந்து எழுபத்தி ரெண்டு பிரிவு கீழே இருக்குது. இது வந்து அப்சல்யூட்டாக நீங்கள் கொடுக்கவே முடியாதுன்னா கொடுக்கவும் கொடுக்கலாம். இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரு ஒரு குட் ஃபெய்த்லேயோ அல்லது அந்த வெல்ஃபேர் ஆஃப் the அந்த அஃபெக்டட் பார்ட் விக்டிம், பாதிக்கப்பட்ட நலன் கருதியோ அல்லது இன்வெஸ்டிகேஷனுக்கு தேவைப்படுது, இந்த தகவலை வெளியிட்டால் குற்றவாளிகளை நம்ம பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அதன் அடிப்படையில் இன்வெஸ்டி ஐஓன்னு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் அந்த வழக்கை நடத்தக்கூடிய அதிகாரி கொடுக்கலாம்.
விக்டிம்
ஒன்று. ரெண்டு, நீதிமன்றம் கொடுக்கலாம், நீதிமன்றம் கொடுக்கலாம். இன்னொன்று வந்து அந்த பாதிக்கப்பட்டவருடைய இறந்து போயிட்டு இருந்தா, யார் அந்த ஒரு விக்டிம் வந்து ரேப் கேஸில் ரேப் ஆகி இறந்து போயிடுறாங்க, இறந்து போயிட்டாங்கன்னா இதை வெளியிடலாம்னா அவங்களுக்கு அடுத்த ஒரு நெருக்கமான உறவினர் அனுமதி கொடுத்தா அதன் அடிப்படையில் அது கூட ஒரு சங்கம் மூலமாக, ஒரு வெல்ஃபேர் அசோசியேஷன், ஒரு பொதுநல சங்கம் மூலமாக அந்த தகவல்களை அவங்க வெளியிடலாம். சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ஜட்மெண்ட்டில் சொல்லிட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் எல்லாமே சொல்லிட்டாங்க, ஜட்மெண்ட்லேயே டிஸ்க்ளோஸ் பண்ணிட்டாங்க, வெளியிட்டுட்டாங்கன்னா அந்த சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிற ஜட்மெண்ட்டை பற்றி பேசும்போது அந்த தகவல்கள் எடுத்து நீங்கள் பேசுனீங்கன்னா அது இது இதெல்லாம் இந்த பிரிவின் கீழே வராது. இந்த கேஸில் இது எதுவுமே இல்லை. ஐஓ இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரு நாம கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு நேர்மையான அதிகாரி தான், அவர் சரியான அதிகாரி தான். அவர் இது வெளியிடலை, இது இன்வெஸ்டிகேஷனுக்கு உதவுற தகவலும் இல்லை.
கிடையாது.
அப்போ எப்படி வெளியாயிருக்கு?
கிட்டத்தட்ட குற்றவாளி அவங்க பிடிச்சிட்டாங்கன்றதுக்கு அப்புறம் தானே இதை வந்து
ஆமாம், அப்போ எப்படி வெளியாகுது? பிடிச்சிட்டாங்கன்னா இன்வெஸ்டிகேஷன் ஃபர்தர் வேலை இல்லை. அப்போ இது எப்படி வெளியாகுதுன்னா ரெண்டு எண்ணம் இருக்குன்னு நான் பார்க்குறேன். ஒன்று வந்து ரொம்ப லெத்தார்ஜிக் ஆட்டிடியூட், ரொம்ப எந்த அதை பற்றி பிரக்ஜியும் இல்லாமல் இது வந்து ஒரு பாலியல் வழக்கு, இது வந்து ஒரு குழந்தையை பாதிக்கும், ஒரு மகளோட வாழ்க்கையை பாதிக்கும் எந்த உணர்வும் இல்லாமல் ஜஸ்ட் லைக் that அப்படின்ற மனப்பான்மையோடு அது கையாளப்பட்டிருக்கு. இப்போ அந்த வகையில் அது எப்படி வெளியாக இருந்தாலும் யார் வெளியிட்டவங்க, வெளியிடுவதற்கு காரணமாக இருந்தாங்க, யார் கேர்லெஸ்ஸாக அதை ஹேண்டில் பண்ணாங்களோ, வெளியிடுறதுக்கு வழி வழிவகை செய்கிற அளவுக்கு அவங்களும் இதில் பொ பொறுப்புள்ளவங்க. யார் இதை வெளியிட்டு எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்தோ அதை டவுன்லோட் பண்ணியோ வெளியிட்டாங்களோ அவர்களும் குற்றத்துக்குரியவங்கன்னு நான் பார்க்குறேன். இப்போ ரெண்டு பேர் மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும். சரி, இன்னொன்று, ஏன் இதை வெளியிட வேண்டிய தேவை என்ன ஏற்பட்டது, பின்னாடி என்ன உணர்வு?
அதான் சார் அடுத்த கேள்வியாக ம்.
இருக்கு. அப்போ அதில் என்ன இருக்குன்னா, அந்த பெண் வந்து இந்த குற்றத்திற்கு காரணம்ன்ற மாதிரி விவரம் நான் அதில் அதை விவரிக்க நான் விரும்பலை, அது யாரும் வந்து விவரிக்க வேண்டிய விஷயம் இல்லை.
ஆளும் தரப்பு செய்தி தரப்புல இப்படி பேசுறாங்க ஊடகத்துல.
இல்லை, அப்படிதான் அது எஃப்ஐஆர் பதியப்பட்டிருக்கு.
ம்.
அதுக்கு அவர் சொல்றாரு, அருண்குமார் சொல்றாரு, இல்லை உங்க எல்லாருக்கும் தெரியும், அது வந்து எஃப்ஐஆர் என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதை அப்படியே தான் போடுவாங்கன்னு. உண்மை, சட்டப்படி அது உண்மை. ஆனால் நீங்கள் போய் எடுத்து கொடுத்தீங்கன்னா, சார் இப்படி எழுதாதீங்க சார், கம்ப்ளைண்ட் எல்லாம் பட்ட போட முடியாது சார்.
நிச்சயமா.
நான் பார்த்துருக்கேன் ஒரு வழக்கறிஞர், அவங்க எப்படி சொல்கிறாங்களோ அப்படி தான் நீங்கள் எழுதி கொடுக்கணும். இல்லைன்னா நீங்கள் வச்சுங்க சார், எங்கள் வீட்டில் ஒரு திருட்டு போச்சு, திருவள்ளூரில் எங்கள் வீட்டில் திருட்டு போச்சு, என்னென்ன பொருள் காணா போச்சு, என்னென்ன பொருள் காணா போச்சு அதை நான் எழுதி கொடுக்குறேன். அவங்க ஒரு லேடி இன்ஸ்பெக்டர், அவங்க சொல்கிறாங்க, சார் இப்படிலாம் எழுதி கொடுத்தா எப்படி சார், இது அவ்வளோ பொருள் இல்லையே சார், அவ்வளோ பொருள் இல்லையே, இப்போ எவ்வளோ பொருள் இருக்குதோ அவ்வளோ பொருள் காணாமல் தான் நம்ம எழுதி கொடுக்கணுமா, அப்போ தான் அவங்க முழு ரெக்கவரி காட்ட முடியுமா? அந்த ஆய்வாளர் பேர் நம்ம சொல்கிறதுக்கு தேவையில்லை. நான் தனிப்பட்ட முறையில் என் என் வீட்டில் திருட்டு போச்சு திருவள்ளூர், இப்படி தான் கொடுக்கணும்.
ம்.
இல்லை நான் இப்படி தான் கொடுப்பேன், நான் ஒரு வழக்கறிஞர், எனக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் உங்கள் இஷ்டம் சார், அதுக்கு மேலே நம்ம வழக்கறிஞர் இருந்தாலும் அந்த அளவில் சொல்லிட்டு அந்த புகார் இன்னி வரைக்கும் அது ரெக்கவர் பண்ணல. அதே நேரத்தில் அதே எங்கள் தெரு பக்கத்து தெருவில் எல்லாம் கொள்ள போச்சு, அதிலெல்லாம் ரெக்கவர் பண்ணாங்க, அதுலலாம் கொடுத்தாங்க. அதில் ஒரு கோவில்லையும் ஒரு சின்ன கோவில், அதுலேயும் திருட்டு போச்சு, அதுலேருந்தும் கொடுத்தாங்க. ஆனால் நான் இப்படி சொல்லிட்டேன்ற காரணத்துக்காகவே அந்த வாங்கி வச்சுக்கிட்டு இனி வரைக்கும் அதை ரெக்கவர் பண்ணவில்லை. அப்போ நீங்கள் உங்கள் காரியம் ஆகணும்னா அவங்க சொல்கிறபடி நீங்கள் எஃப்ஐஆருக்கு எழுதி கொடுக்கணும். நீங்கள் உங்கள் வெர்ஷனில் தான் இருக்கும், உங்கள் எழுத்துல தான் இருக்கும், நீங்கள் எழுதி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வாசகங்களை கொடுத்தது யார், அந்த சொற்களை கொடுத்தது யார், சம்பவம் இப்படி தான் எழுதணும்னு கொடுத்தது யாருன்னா அந்த காவல் நீங்கள் அப்படி தான் இருக்கும்.
நரேஷன் வந்து காவல்துறையினர் கொடுக்குறது.
நான் நரேஷன்ற வார்த்தையை இங்கிலீஷில் சொல்ல வேண்டாவே, நம்ம தமிழில் முடிந்த வரைக்கும் விளக்கணுன்றதுக்காக நான் சொல்லலை. அவங்க என்ன நரேட் பண்ணுறாங்களோ நீங்கள் அதை ரிப்பீட் கொடுத்தீங்கன்னா அதை அவங்க எஃப்ஐஆரில் ரிப்பீட் பண்ணுவாங்க. சரி, இப்போ ஏஆர்னு ஒன்று போடுவாங்க, ஆக்சிடென்ட் ரெஜிஸ்டர்னு ஒன்று போடுவாங்க. ஆக்சிடென்ட் ரெஜிஸ்டர்னா அது ஆக்சிடென்ட்டோ எதுவோ எந்த ஒரு காரணத்துக்காக நீங்கள் மருத்துவமனைக்கு போனீங்கன்னா மருத்துவமனையில் உங்களை அடிபட்டா இருந்தாலும் உடல்நிலை செய்யனாலும் ஒரு பதிவு எழுதுவாங்க. அது வந்து மருத்துவர் எழுதுவார். அது ரொம்ப வேல்யூபிள் எவிடன்ஸு. இதில் சட்டப்படி அது வேல்யூ. ஏன்னா யாரோட தலையீடும் வர்றதுக்கு முன்னாடியே அவங்க போய் உள்ளதை உள்ளபடி சொல்லுவாங்க. என்னை இன்னார் அடிச்சிட்டாரு, நான் வண்டியில் இடிச்சிட்டேன், என்ன வண்டி இடிச்சிச்சு, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. நான் வண்டியில் எடுத்து போய் இடிச்சு எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஆக்சிடென்ட் கிளைம் கிடையாது.
ம் ம்
உங்களை இன்னொரு வண்டி வந்து இடிச்சிடுச்சு அப்படின்னா அதில் குடிச்சிட்டு வந்து இடிச்சிட்டாங்கன்னே கொடுப்பாங்க. சில பேர் எதிர்க்க வந்து குடிச்சிட்டு வந்து இடிச்சிட்டாங்கன்னே கொடுப்பாங்க.
ம் ம் ம்
அந்த தகவலில் தவறு இருக்காது. ஏன்னா எது நடந்ததோ அப்படி எழுதியிருப்பாங்க.
உடனடியாக சொல்றது.
அப்போ இதில் இந்த பெண் மருத்துவமனைக்கு போனப்ப ஒரு ஏஆர் இருக்குங்க.
நிச்சயமா.
ஏஆரை பார்த்து ஏஆர் படி நீங்கள் போய் ஸ்டேட்மெண்ட் எடுத்து போட்டிங்களா, இல்லை வீட்டுக்கு போய் எஃப்ஐஆர் வாங்கினீங்களா, இல்லை அவங்கள காவல் நிலையம் வர வச்சு நான் நான் பாதிக்கப்பட்டுட்டேன், மெடிக்கோ லீகல் கேஸுன்னு சொல்லுவாங்க அதை. நான் மருத்துவமனையில் இருக்கேன், நான் தாக்கப்பட்டுட்டேன், இல்லை நான் விபத்துக்குள்ளாயிட்டேன்னா நான் மருத்துவமனையில் இருந்தோன்னு ஒரு இன்ஃபர்மேஷன் போலீஸ்க்கு அங்கே மைக்கில் போகும், ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் போகும், இந்த மாதிரி இருக்குது மெடிக்கோ லீகல் கேஸு. ஒரு அவுட் போஸ்ட் கூட இருக்கும், பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலுங்களில் ஒரு போலீஸ் அவுட் போஸ்ட்டே இருக்கும், அங்கேருந்து தகவல் போகும், இந்த மாதிரி ஒரு மெடிக்கோ லீகல் கேஸ் வந்திருக்கு, இந்த மாதிரி. அதில் ரேப்பாக இருந்தாலும் சரி, ஒரு குழந்தைக்கு ஒரு உடல்நிலை யாரோ ஒருத்தர் தாக்கியிருக்காங்க, இல்லை விஷம் கொடுத்துருக்காங்க, விஷம் குடிச்சிட்டு வந்தாங்க, பாம்பு கூட கடிச்சிட்டு வந்தாங்கன்னா கூட இன்ஃபர்மேஷன் இருக்கும். இது போல் மெடிக்கோ லீகலை வந்து இது கொண்டு வரல அப்படின்னு வந்ததில்லை. அப்போ எப்போ போய் அவங்க மருத்துவமனையில் அனுமதி ஆனாங்க, அப்போ அங்கே ஒரு ரெக்கார்டாக இருக்கும். அப்போ அங்கேருந்த காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்தது, அது ஏன் தகவலாக வரல, அது ஏன் இவர்கள் வந்து புகார் கொடுக்குற வரைக்கும் அது எஃப்ஐஆர் ஆகாமல் இருக்குது, அப்போ இதோட நோக்கம் என்ன அப்படின்றத நம்ம எல்லாம் கேள்வி கேட்க வேண்டியதாக இருக்குது. இப்போ அந்த வகையில் இந்த விஷயத்தை மடை மா மாற்றம் பண்ணுறது என்ன மடை மாற்றம் வந்தா, இந்த தவறு வந்து அந்த பெண்ணோட பங்களிப்புனால, அவ ஏன் அந்த நேரத்தில் போனா, அவ அங்கே போயிருக்க கூடாது, அவ காதலனோட போனது சரியா, இது போன்ற கேள்விகளை குதர்க்கமாக எழுப்பி அதன் மூலமா அதோட தன்மையை மாற்றுறது. இதை பசங்க இப்படிதான்ப்பா, அதுங்க போயிட்டு நம்மளை அடுத்தவங்களுக்கு போய் சொல்லும்பா, கவர்மெண்ட்டை குறை சொல்லும்பா, இவ ஏன்பா போனா அந்த நேரத்துலன்னு ஒரு கேள்வியை உண்டு பண்ணுறதுக்காக அந்த வகையில் அந்த எஃப்ஐஆர் இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா வயித்தெரிச்சல் வரும். அந்த விதத்தில் அண்ணாமலைக்கு வந்து கோபம் சரியானதுன்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ இதே மாதிரி தான் அந்த ஆசிஃபா பனு நீங்கள் காஷ்மீரில் நடந்ததுல அந்த குழந்தை எட்டு வயசு குழந்தை ரேப்பில், அதுலேயும் போ ரெண்டு நாள் அவங்க தேடுறாங்க. அது வந்து சாதாரண ஆடு மாடு மேய்க்கிற பொண்ணு வீட்டு பொண்ணு, அது காணும். ரெண்டு நாள் அவங்க தேடி பார்க்குறாங்க. அவங்க வந்து சாதாரண மேய்ப்பர் குடும்பத்தை சார்ந்தவங்க, அவங்களே போய் காடுகளில் தேடுறாங்க, லாந்தர் வச்சுக்கிட்டு தீப்பந்தம் வச்சுக்கிட்டு டார்ச் அடிச்சு இரவுலேயே தேடுறாங்க. அந்த பொண்ணு காணா போன இரவுலேயே தேடுறாங்க. இல்லைன்னும் போது காவல்துறைக்கு வந்து புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுக்கும்போது அது சொல்றாரு, எட்டு வயசு குழந்தைய அந்த காவலர் சொல்லியிருக்காரு, அது அவங்க ஓடி போயிருக்குன்னு இருக்காரு. இதெல்லாம் என்னன்னா காவல்துறைக்கு எப்பயுமே இப்படி ஒரு போக்கு இருக்கு. நீங்க எப்பயுமே இருக்கு. நான் வந்து இது எந்த இடத்துல வேணா என்னால் சொல்ல முடியும். நீங்க எப்போ போனீங்கன்னாலும் பணம் தொலைஞ்சிச்சுன்னா எங்கே வச்சிருந்தீங்க? இதில் வச்சிருந்தேன் சார், கதவு திறந்து வச்சிருந்தேன் சார். ஏன் உனக்கு அறிவு இல்லை, நீ கதவு தொலைஞ்சிட்டு திறந்து வச்சுட்டு திருட்டு கூட்டிட்டு வருவ, அதுக்கு நான் நடவடிக்கை எடுக்கணுமான்னு கேட்பேன்.
அலட்சியமான ஒரு போக்கு.
எப்பொழுதுமே அந்த அலட்சிய போக்கு. ஒரு பொன்னேரியில் நான் வழக்கு நடத்துகிற பகுதிகளில் ஒரு பிரியாணி கடையிலேருந்து ஒரு ஃபோன் போகுது. சார் ரோட்டில் ஒருத்தன் வந்தால் வந்து நிற்கிறான் சார் எங்கள் கடைக்கு முன்னாடி, மரியாதையாக பிரியாணி கொடு, இல்லைன்னா நான் இங்கேருந்து போக மாட்டேன்னு கலாட்டா பண்ணுறான் சார், ஏடா கூடமாக ட்ரெஸ் பண்ணி வச்சுருக்காங்க சார், கத்தி வச்சுட்டு என்ன மிரட்டுறான் சார் அப்படின்னு வருது. இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகுது. போலீஸ் ஸ்டேஷனில் என்ன பதில் வரும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
தப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி தடுக்கணும்னு விரையணும்.
ஆ என்ன அவர் பதில் சொல்கிறாங்க? யோ அறிவு இல்லை உனக்கு, இரநூறுவா பிரியாணிக்கு போய் எனக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கிற, பிரியாணி கொடுத்து அனுப்ப வேண்டியதானையா? இந்த பதில் வருது காவல்துறை.
இதுக்கு எதுக்கு காவலர்கள் ஒருத்தர் நம்ம கம்ப்ளைண்ட் பண்றோம்?
அது எனக்கு புரியல. இப்போ இப்போ பிரியாணிக்கு இது சொன்னார், நாளைக்கு ஒரு செயினை கேட்டால் என்ன சொல்லுவார்? ஓ ரெண்டாயிரம் ரூபாய் செயின் தானியா கூடயா, அதுக்கு ஒரு போலீஸ், இது ஒரு போலீஸ், அவர் சொல்றது ஒரு போலீஸ் இதுக்கு நாங்கள் போகிற வந்து உன் பிரியாணி கடை முன்னாடி நடக்கிற பிரச்சனையை விசாரிக்கணுமான்னு கேட்குறாரு. இப்போ இதை தான் விசாரிப்பார்னா அந்த காவல்துறையோட வேலை என்ன? இது இது என்ன ஒரு ரூபாவா ஆயிரம் ரூபாயா லட்ச ரூபாயான்னு கேள்வி இல்லை, அது சட்டம் ஒழுங்கு சம்பந்தம். அப்போ இன்றைக்கு நீங்க ஒரு பிரியாணி கேட்கிறவனை கண்டிக்க மாட்டீங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டீங்கன்னா அவன் தானே நாளைக்கு ஒரு வழிப்பறியா மாறுறான்.
சார், திருப்பூர்ல ஒரு பத்திரிகையாளர் வந்து சார் என்ன வெட்ட வராங்க, கொல்ல வராங்க, காப்பாத்துங்கன்னு ஓடினாங்க.
நாம பார்த்தோம் நாம பார்த்தோம்
அப்ப அந்த கா சொல்றேன் சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஏன் நீங்க ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்கன்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட இதுவும் அந்த மாதிரி தான் போய் முடியும்.
இது அளவு வித்தியாசப்படுது, சின்னது அளவு இது.
ம்
அசிஃபா பானுக்கு காஷ்மீர்ல என்ன நடந்ததோ அதுக்கும் இப்ப இந்த எஃப்ஐஆருக்கும் உள்ள என்ன பெரிய வித்தியாசம் இருக்கு?
ம்
நான் அப்படிதான் பார்க்கறேன். அப்ப இது ஒரு ஆட்டிடியூடு இருக்கு. இவங்க எல்லோருமே யாருமே காவல்துறையில் இருக்கிற யாருமே சம்பிரதாயமாக தான் எல்லா வழக்கையும் கையாடுறாங்க. யாருக்குமே வலிக்கிறது இல்லை. அந்த புகாரோ அந்த புகாரோட சம்பவமோ வலிக்கிறது. ஒரு குழந்தை ஒரு பொண்ணு ஓடி போச்சுங்க, காணும், இது ஓடி போச்சு, நம்ம முடிவு பண்ண முடியாது.
ம்
அப்படிதான் புகார் பதினாறு வயசு பொண்ணு காணுங்க ஐயா வீட்டில் இருந்ததுங்க, யார் யார் கூடலாமா ஃபோனில் பேசி இன்ன நேரம் கூட போய் ஃபோனில் பேசுங்க, கடைசியாக இந்நேரம் கூட பேசி போயிட்டு பேசிகிட்டு இருந்ததுங்க அப்படின்னு ஒரு அந்த பேரண்ட்ஸ் போய் சொல்கிறாங்க. உன் பார்த்தாலும் தெரியல, அவங்க கூட தான் ஓடி போயிருக்கிறா, உன் பொண்ணு கொழுப்பெடுத்து ஓடி போயிருக்கிறா, இதெல்லாம் நான் பார்த்து அவன் லவ் பண்ணுவான், அவன் பின்னாடிலாம் ஓடுவான், அதெல்லாம் பார்த்துக்கிறது எங்கள் வேலையா? இப்படியே காவல்துறை பதில் சொல்லுது. இது என்ன விதமான போக்கு? இந்த அரசுன்னு இல்லை, கிட்டத்தட்ட எல்லா அரசுகளும் போலீஸ் இதே நேர இதே நேரத்தில் தான் இது இந்த மாதிரி தான் கையாளுது. அப்போ ஒரு ஒரு பெற்றவங்க அந்த பொண்ணு ஒருத்தரோட தெரியாமல் போனதாக இருக்கட்டும், இல்லை விரும்பி போனதாக இருக்கட்டும், விரும்பி போனால் கூட பதினாறு வயசு பொண்ணு இளவர் தானே, முடிவெடுக்கிற திறன் குறைவானவர் தானே குறைவானவர் தானே.
கிடையாது. ம்
அவரை கொண்டு போயிட்டு அந்த பையன் ஏன் வேற ஒரு தவறான செயலுக்கு பயன்படுத்திடக்கூடாது? ஏன் இது போன்ற ஒரு செயலுக்கு சார் யார் அந்த சார் நம்ம கேள்வி கேட்கலாம், அந்த மாதிரி ஒரு சாருக்கு ஏன் பலி கொடுத்துடக்கூடாது?
ம்
ஏன் அந்த பையன் இவளை கொண்டு போய் வேற இடத்துல வித்துடக்கூடாது? வேற ஏதோ ஒரு ஏன் செஞ்சிட முடியாது? அவனுக்கும் அந்த அந்த வயசு இருக்கா? இல்லை ரெண்டுமே வேணாம், தெரியாம இந்த குழந்தைங்க போனாங்க, ரெண்டு பேருமே குழந்தைங்க பதினாறு பதினேழு வயசுல இருந்தா ரெண்டு பேருமே சட்டப்படியாக குழந்தைகள் தானே.
மைனஸ் தவறு தான். ம்
பதினேழு வயசு பையன் கொண்டு போயிட்டு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி காப்பாற்றி புள்ள பெற்று குடுத்தனம் பண்ண முடியுமா? வீடு பார்த்து குடியேறிட முடியுமா? யாருன்னா யாருன்னா செஞ்சிட முடியுமா? வேலை செஞ்சிட முடியுமா? அப்படி வேலைக்கு போனாலே சைல்டு லேபர்.
ம்
இப்போ அப்படிலாம் இருக்குல்ல. இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு காவல்துறை என்ன முடிவு எடுக்கணும்? அப்போ இது எப்படி கையாளணும்? இப்படி இருக்கு, அடுத்த கட்டம் இது எப்படி தேடி கண்டுபிடிக்கணுன்ற எண்ணம் இல்லாமல் இதெல்லாம் ஒரு வேலையா? உன் பொண்ணு, நான் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, அந்த வார்த்தை இன்னும் நீங்கள் கேட்க முடியாத வார்த்தை, அசிங்கமான வார்த்தை அது. அது கொழுப்பெடுத்து போவா, நான் வந்து அவளை கண்டுபிடிச்சி தரணுமா, வேலை போமா அப்படின்னு அதை சொல்கிற ஆட்களை நான் பார்க்குறேன்.
இதுக்கு பயந்துக்கிட்டே இப்போ காவல் நிலையத்துக்கு போக மாட்டாங்க போலே சார்.
ஆமாங்க. அப்படி நீங்கள் இப்போ இங்கே அண்ணா நகரில் என்னாச்சு, நம்ம கூலி தொழிலாளியோட பெண் ஒருத்தி, சின்ன குழந்தை, அதுவும் அது பாலியல் வன் வன்புணர்வுக்கு உண்டாகுது பல பேரால். அதை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்தா அப்பாவை உதச்சாங்களா இல்லையா? நாம பார்த்து இது ரொம்ப நாள் இல்லை, போன மாதம் போன மாதம் பத்திரிகையாளர் மணி கூட ரொம்ப விரிவாக பேசியிருந்தார்.
பேசுறாங்க. அப்ப ஏன் இந்த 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 அழுக்கு பிடித்த மனப்பான்மை ஏன் வருது? நான் கேட்கிறேன், காவலர் வீட்டுகளில் பிள்ளைகள் இருக்கு இருக்குல்ல, அவர்களும் பிள்ளைகள் தான்.
ம்
அவர்களுக்கு நடந்தா கூட ஒரு காவலர் இன்னொரு காவல் நிலையத்தில் இருக்கிற ஒரு காவலருக்கு நடந்தால் கூட வேறொரு காவல் நிலையத்தில் இருக்கிறவர் அப்படிதான் அணுகிறாரு, அப்படிதான் அணுகிறாரு. ஒரு விதத்துல சந்தோஷப்பட்டுக்கலாம், அவங்களுக்கு போலீஸ்காரன் புள்ள அல்லது வந்து அடுத்தவங்க புள்ளெல்லாம் வித்தியாசம் கிடையாது, எல்லாம் ஒரே கதை தான் அவங்களுக்கு. அப்ப இது நான் என்ன பார்க்குறேன்னா, நீங்க அடியோடவே காவல்துறையில ஒரு பெரிய ரெனேசன்ஸ், ஒரு மாறுதல், ஒரு திருத்தம் தேவைப்படுது. அவங்க இதை மனசு மனப்பூர்வமா அணுகிறது இல்லை. ஒரு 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 டெட் பாடியை டீல் பண்ணுற வெட்டியான் இருக்கார்ல, அவர் கூட அந்த உறவினர்கள் இருக்கும்போது அந்த பணத்தை உதாசீனமாக நடத்த மாட்டார்.
நிச்சயமா
அதுவே ஒரு தொழில் முறையில் அவர் அவர் ஒரு கொள்கையாக வச்சிருப்பார். போன பிறகு குச்சியில் அடிப்பார், குத்துறாரு, இல்லை காலால் தள்ளுறாருன்னு கூட வச்சுக்கங்க, அவரு கூட அந்த தொழில்முறை அணுகுமுறை தெரிஞ்சுக்கணும். அப்போ வலின்னு ஒருத்தவங்க வர்றவங்களை எப்படி காவல்துறையால் இப்படி பேச முடியும்? இது தொடர் நிகழ்வு. அப்போ இது இது எப்படி நிகழ்வுதுன்னா, அவங்களுக்கு மரத்து போச்சு, அவங்களுக்கு அந்த உணர்வே இல்லை அப்படின்னு பா பேச. அதனால தான் எதையும் நியாயப்படுத்தி பேச, யார் புகாருக்கு வராங்களோ அவங்கள பற்றி எதிரடிச்சு பேசுறது, அவங்க மூஞ்சில குற்றத்தாழ் சாட்டுகளை வீசிடுறது, அவங்கள அப்படியே கூனி குறுக வைக்க தொடர்ச்சி அவங்க புகாருக்கு வரக்கூடாது. புகாருக்கு வரலன்னா இவங்களுக்கு வேலை மிச்சம். இவங்க எஃப்ஐஆர் போட தேவையில்லை, இன்வெஸ்டிகேட் பண்ண தேவையில்லை, யாரையும் விசாரிக்க தேவையில்லை, இவங்க ஸ்டேஷனில் கம்மியான எஃப்ஐஆர், இவங்க என்னமோ சட்டம் ஒழுங்கு காப்பாற்றிட்ட மாதிரி. அதான் சொல்றேன், இவங்க ஒரு மெத்தடு கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க. நகை சுற்றி வரக்கூடாதுன்னா சிம்பிளான வேலை, கையை வெட்டிடணும். எளிமையான வழி அது. கையை வெட்டா நிச்சயமா நகை சுற்றி வராது. அப்போ உங்களுக்கு குற்றம் பதிவாகக்கூடாதுன்னா புகாரை வாங்காமல் விட்டுடணும். அந்த போக்கில் போகுது. இந்த சிக்கலும் உண்மையிலேயேனா உண்மையிலே ஒரு ஒரு துரித நடவடிக்கைன்னா மெடிக்கோ லீகல் ஹாஸ்பிட்டல் போன அடுத்த ஒரு மணி நேரத்தில் நடவடிக்கை தொடங்கி இருக்கும். ஆனால் அந்த எஃப்ஐஆர் வந்து எஃப்ஐஆர்லேருந்து அது அது தொடங்கவே கூடாது. அது மெடிக்கோ லீகல் கேஸ் அங்கேருந்து வந்த ரெஃபரன்ஸ் அடிப்படையில் தான் இவங்க ஹாஸ்பிட்டல் போய் தான் அந்த வழக்கை ஆரம்பிச்சிருக்கணும். அப்போ அதை காத்திருக்காங்க, இது நீத்து போகாதா, இது வராமல் போகாதான். வந்த இடத்துல தான் இதை திசை திருப்பணும். இந்த பொண்ணு, ஏன் நான் பொண்ணு காதலன் கூட போனான், விரும்பி போனான், வேற காரணத்துக்காக கூட போனான், உனக்கு என்ன பிரச்சனை அப்படி இருந்தா என்னன்ற, என்ன அதுல பெரிய குற்றம் கண்டுபிடிச்சிங்க நீங்கன்றீங்க.
தனிப்பட்ட விவகாரம் அது.
இது கல்பக்கோடி கால விஷயமா இருக்கு. அதுக்காக எங்க ஒரு ஒரு விலைமகள் இருக்காங்க, அவ காசுக்கு தாங்க போவா, அவ விரும்பினவ கிட்ட போவ, விரும்பாத போகணும், அது உரிமைங்க. அதுவே கூட அவ தொழில் முறை உரிமை. நீங்களும் நான் யார் அதை கேட்க, நீ காசு கொடுத்து யார் வேணா வேணா ஒரு குஷ்டரோகி கிட்ட போனோம் போகாதுன்றது யார் முடிவு பண்ணுறது? அப்ப இது ஒரு சிக்கு பிடிச்ச ஒரு ஒரு அழுக்கு பிடிச்ச ஒரு கேவலமான மனப்பான்மை இங்க இருக்கு. அவ போனா அதனால தான் போனா, அவன் போனா இவன் போயிடுவானா? அது இது என்ன விதமான மனப்பான்மை? அப்ப இந்த மனப்பான்மை சமூகத்துல பாதி இருக்கு, அதை ஊக்குவிக்கிற விதமா காவல்துறை நடவடிக்கை இருக்கு. அதனாலதான் இந்த மாதிரி எஃப்ஐஆர்கள் வெளியாகுது. இது திட்டமிட்டு வெளியிடப்பட்டதா தான் நான் கருதுறேன்.
பெற்றவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க.
அவங்கள வந்து கேரக்டர் அசசினேட் பண்ணணுன்றதுக்காகவே.
அப்போ அப்போ வெளியில் வர மாட்டாங்க, அதை பற்றி பேச போடலாம். இப்போ நீங்கள் கூட முழு வீரியத்தை, இப்போ நீங்கள் என்ன பேசுகிறோம், நம்ம முழு வீரியத்தில் அதை பேசாமல் எஃப்ஐஆர் வெளியானதை பற்றி பேசுகிறோம்.
ம் நிச்சயமா
அப்போ நம்மளோட தடம் மாறி போகுதுல, திசை மாறி போகுதுல, அதுதான் திட்டம்.
அதுதான் அவங்க திட்டம்னு சொல்றீங்க.
இப்போ நீங்கள் நூறு பேர் இதை பேசுகிறோங்க, ஒரு இருபத்தஞ்சு பேர் இவன் ஏன் அங்கே போனான், அந்த மனப்பான்மையுடைய இன்னும் இந்த சமூகத்தில் இருக்காங்கல்ல, அவ போவான்ற நான், அவ ஆமா அவ போவான்ற, போவா, உனக்கு என்ன அதில் பிரச்சனை, அது அவளோட உரிமைன்ற.
ம் ஊடகத்திலே பேசுறாங்க சார் அதை. சட்டமாக தான் சொல்லுது.
ஆமா, அது அது ஒன்றும் குற்றம் சொல்லலையே, அதை அது வந்து உங்களுக்கு உனக்கு என்ன சிக்கல் அதுலன்ற. அப்படியே இருந்தால் கூட உண்மையிலே ஒரு ஒரு குழந்தை அப்படி நீங்கள் போக வேணாம்னு நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் நடந்த காதும் காதும் வச்ச மாதிரி தானே பேசுவீங்க, அதை வெளியில் பேசுவீங்களா, அதை குற்றம்னு பேசுவீங்களா? குற்றமாக இருந்தாலும் அதை பேசுவோமே. ஏன் பதினாறு வயசு குழந்தை கொலையே பண்ணிச்சுன்னா கூட அப்படி பே அப்படி பார்க்க முடியாதுங்க. சட்டம் அதை தான் சொல்லுது, அப்படி பார்க்கக்கூடாது. அந்த குழந்தைக்கு இனிமேல் அந்த குழந்தை தான் பார்க்குது, சைல்டுன்னு தான் பார்க்குது, ஜுவெனல் தான் பார்க்குது, அப்படி பார்க்க முடியாதுங்க. நீங்கள் அந்த வயசுல ஏங்க ஒரு ஒரு கொலையை பண்ணிடணும், ஒரு உயிரை போக்கிடணும், ஒரு காரணத்தோடு பண்ணிடணும், இந்த லாபம் இருக்கிற கணக்கு போட்டு கண்டுபிடிக்கிற வயசாங்க அந்த வயசு இருக்காது.
சிந்திக்கும் திறனே இருக்காது.
ஏதோ ஒரு உந்துதல், யாரோ ஒருத்தர் வற்புறுத்துறது, யாரோ ஒருத்தர் ஆசை காட்டுறது, இப்படி போன்றது இல்லாமல், உடலியல் ரீதியான உந்துதல் இல்லாமல் இது போன்ற குற்றங்கள் மைனர்கள் செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ அதெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம். வக்கர புத்தியோடு நாங்கள் சுற்றுவோம், கேவலமான எண்ணத்தோட கோர பற்களை வச்சுட்டு நாங்கள் சுற்றுவோம். நீங்கள் சொன்னீங்கன்னா அவர்கள் தான் இந்த சமூகத்தில் ஒழிக்கப்பட வேண்டியவங்க, அவர்களை நோக்கி தான் நம்ம தாக்குதல் இருக்கணும். அந்த விதத்தில் இது வந்து திட்டமிடப்பட்டு வெளியிடப்பட்ட எஃப்ஐஆர். எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. எஃப்ஐஆர் வெளியானதுக்கு ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஆனால் அனானிமஸ் எஃப்ஐஆர், யாருன்னு தெரியாமல் போட்டிருக்காங்க, யாருன்னு கண்டுபிடிக்க முடியாமல் போவோமா? ஒரே ஒரு லிங்க் இன்னைக்கு சாஃப்ட்வேர் இருக்கு
நிச்சயமா சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்ட அதிகாரிகளும் கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க.
இல்லை, இந்த எந்த ஸ்டேஷன்லேருந்து வெளியாக இருக்கும், உங்கள் லிங்க் தான் இருக்கு, எத்தனை டவுன்லோட் இருக்கு பாருங்க, உங்கள் டவுன்லோட் கணக்கு இருக்கும்ல, எந்த சர்வர்லேருந்து டவுன்லோட் ஆயிருக்கு, எத்தனை டவுன்லோட் ஆயிருக்கு, யாரோட இதுக்கு போயிருக்கு, நீங்கள் சொல்லுங்க.
ம் ம் ஐபி அட்ரஸ் பார்த்தா தெரியும்.
ஏன் சொல்லலை? இதை ரெண்டு மணி நேரத்தில் அப்படியே பிடிச்சிங்க சூரப்புலி சுப்பனுங்க நாங்கள் நீங்கள் சொல்லிக்கிறீங்கல்ல, இப்போ உயர்கல்வித்துறை அமைச்சர்லாம் சொல்லிக்கிறாரு, மூன்றே மணி நேரத்தில் கைது பண்ணிட்டாங்கன்னு. புகாரே ரெண்டு நாள் கழிச்சு தான் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் ரெண்டு நாள் கழிச்சு தான் எஃப்ஐஆர் போடுறீங்க. அப்புறம் அதுல எங்க உடனேன்ற கேள்வி வருது. புகார் கொடுத்து எல்லாம் ஓரளவுக்கு உறுதியான பிறகு நீங்கள் சொல்றீங்க. பண்ணவன் யாரான்னு பார்த்தா திமுக. ரெண்டு கேட்டகரி இருக்கானுங்க இப்போ. குற்றம் பண்றவன் பூரா பாஜகவில் போய் அடை அடைக்கலம் ஆயிடுறான், திமுகவில் இருக்கிறவன் பூரா இனிமேல் நம்மளை யாரும் பண்ண முடியும் குற்றம் பண்றான். இந்த ரெண்டு கேட்டகரி இந்த இந்த கட்சிகளுக்குள்ள மறைஞ்சு இருக்குதுன்னு நான் பார்க்குறேன். இவ்வளவு நடந்துச்சு இல்லைங்க. அவர் திமுக காரர் இல்லைன்னு போய் சொல்றாங்க. அவர் சொல்றாங்க, அவர் என்னென்ன இருந்தா பொறுப்புல இருந்தார், எங்கெங்க போனாரு, உதயநிதி எத்தனை தடவை பார்த்தாரு, எந்த மாசு மாசு எத்தனை தடவை பார்த்தாரு, எந்தெந்த கட்சி கூட்டத்தில் இருந்தா இருக்காரு, ஏன் நீங்க அவர் நீக்கலை?
மா சுப்பிரமணியம் அமைச்சர்
நீக்கினா கட்சியில் இருக்கிறது இது என்னங்க இது, இது பைத்தியக்காரங்க.
அவர் நீக்கினா கட்சியில் இருந்தான்னு தெரிஞ்சிருமா? நீக்கினா தானே சரியா இருக்கும்.
அந்த பொறுப்பை எடுக்க பயப்படுறாங்க.
அப்படி எடுத்துட்டா இவங்களுக்கு எப்பயுமே அந்த வாக்கு வங்கி அரசியல். அதனால தான் திமுக காரங்களுக்கு குளிர் விட்டு போகுது. பண்ணலாம் எப்படி இருந்தாலும் பார்த்துக்கலாம், கடைசியாகவும் விட மாட்டாங்க, இவங்களெல்லாம் அவங்க காப்பாற்றுவாங்க. இப்போ இந்த ம போக்கு தான் வந்து தவறானதுன்னு நம்ம பார்க்கணும்.
நிச்சயமா சார், தமிழக மக்களினுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துற வகையில் தான் உங்களுடைய வார்த்தை எல்லாமே அமைஞ்சது. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.